En Mann En Makkal இந்த பயணம் ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து தமிழகத்தினுடைய 164வது தொகுதியாக இந்த விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதிக்கு வந்திருக்கின்றோம். ஐயா, அப்படி என்றால் 163 தொகுதிகளை கடந்து தமிழகத்தினுடைய தென்பகுதி முழுவதுமாக பார்த்துவிட்டு மக்களோடு இணைந்து பணியாற்றி சேவை செய்து அதன் பிறகு கொங்கு மண்டலத்திலே, மத்திய மண்டலத்திலே, டெல்டா பகுதியில இன்னைக்கு விழுப்புரத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் ஐயா. இதற்கு முன்பு 2 தேதியிலே இங்கு வந்திருக்க வேண்டும். வேறு வேறு காரணங்களுக்கோசரம் இந்த 2 தேதி வர முடியலைங்க. அதற்காக மன்னிப்பையும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இருந்தாலும் இன்று உங்களோடு உங்களுடைய மண்ணிலே பயணம் செய்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. சகோதர சகோதரிகளே, எதற்காக இந்த பயணம்? எதற்காக நடக்கணுங்க? எதற்காக மக்களை பார்க்கணும்? எதற்காக மக்களோடு மக்களாக இணைந்து இந்த யாத்திரையில பங்கெடுக்க வேண்டும் என்றால், ஐயா, தமிழகத்தினுடைய அரசியல் என்பதை முழுமையாக மாற்ற வேண்டிய கட்டாயத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். 1967 ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடர்ச்சியாக ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சிகளாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய அரசியலை பொறுத்தவரை மக்களுக்கு ஒரு அரசியல், ஆளுகின்றவருக்கு ஒரு அரசியல் என்று இரண்டு விதமான அரசியல் இங்க இருக்கு. உதாரணத்துக்கு ஆளுகின்றவருடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கான்வென்ட்ல படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க, 3 மொழிகள் படிப்பாங்க, அவங்க ஹிந்தி படிப்பாங்க, வேறு வேறு மாற்று மொழிகள் படிப்பாங்க. ஆனா அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நாம் 2 மொழி மட்டும்தான் படிக்க முடியும். ஆனா அவங்க நடத்துற பள்ளியிலே 3 மொழிகள் இருக்கும், அரசு பள்ளியிலே 2 மொழி தாங்க ஐயா இருக்கும். அரசு பேருந்துல இன்னைக்கு நீங்க ஏறவே முடியாதுங்க ஐயா, அந்த அளவு கண்டிஷன்ல இருக்கு. எந்த நேரத்துல படி இழுந்து விழுகுமோ, எந்த நேரத்துல மழை பெய்தால் தண்ணி உள்ள இறங்குமோ என்று தெரியாத அளவுக்கு இன்னைக்கு அரசு பேருந்துகள் இருக்கு. எங்கே அரசு சம்பந்தப்பட்ட எந்த விஷயமாக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை என்பது இல்லாமல் கொள்ளையடிப்பதற்காக மட்டுமே ஒரு அரசாங்கம் 31 மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகள். அதனால்தான் இந்த ஆட்சி 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏதோ பாரதிய ஜனதா கட்சி குற்றம் சுமத்தினாங்க, Annamalai அவர்கள் குற்றம் சுமத்தினாங்க, அந்த மாதிரி இல்லைங்கய்யா. 35 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உங்க தொகுதியில் 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அண்ணன் மஸ்தான் அவர்கள், அண்ணன் பொன்முடி அவர்கள். அந்த காலத்து படத்துல ஒரு டைலாக் வருங்க ஐயா, கேடி பில்லா கில்லாடி ரங்காம்பாங்க. அதே போன்று 2 பேர் இன்னைக்கு விழுப்புரத்தில் இருக்கிறாங்க. கேடி பில்லா யாருன்னு உங்களுக்கு தெரியும், கில்லாடி ரங்கா யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரு அமைச்சர் கள்ளச்சாராயத்துறைக்கு அமைச்சராக ஒருத்தர் இருக்கிறார், மஸ்தான் அவர். சமீபத்தில் மரக்காணம் பகுதியில, செங்கல்பட்டு பகுதியில, விழுப்புரம் பகுதியில கள்ளச்சாராயம் அருந்தி அருகிய பொழுது அதில் முக்கிய குற்றவாளிகள் யாரெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ அவங்க எல்லாம் மஸ்தானுடைய இடதுகரம் வலதுகரம் ஒரு பக்கம். இன்னைக்கு தமிழகத்துல மட்டும்தாங்க அந்த அநியாயம். இலாக்கா இல்லாத அமைச்சர், ஒரு அமைச்சர் புலால் சிறைக்குள்ள இலாக்கா இல்லாத அமைச்சர், புலால் சிறைக்கு வெளியே இன்னொருத்தர் இலாக்கா இல்லாத அமைச்சர், அது உங்க அமைச்சர் பொன்முடி அவர்கள். இரண்டு அமைச்சர்களுக்கு வெட்டியாக மக்கள் வரிப்பணத்துல மாசத்துக்கு 1,05,000 ரூபாய் மாசம் மாசம் 1ஆம் தேதி அவங்க அக்கௌண்ட்ல மக்களுடைய வரிப்பணத்தை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். எந்த வேலையும் செய்யாம இரண்டு ஊழல்வாதிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இரண்டு நபர்களுக்கு மக்களுடைய வரிப்பணத்தை 1ஆம் தேதி மாசம் மாசம் சம்பளமாக நீங்கள் உழைத்த பணத்தை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் ஐயா. ஐயா, எனக்கு இரண்டு அமைச்சர்கள் இருந்து விழுப்புரத்தினுடைய நிலைமையை பாருங்க. தமிழ்நாட்டினுடைய மொத்த மாநில உள் உற்பத்தி 100% மாநிலத்தில் உற்பத்தி ஆகுதுன்னா 4 மாவட்டங்களுக்கு ஐயா, சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், இந்த 4 மாவட்டங்கள் மட்டுமே 32 விழுக்காடு உள் உற்பத்தி நடைபெறுகிறது. 4 மாவட்டம் 32%. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய உள்மாநில உற்பத்தியை பார்த்தீங்கன்னா வெறும் 2.6% ஐயா. மனித வளர்ச்சி குறியீடு எந்த அளவுக்கு விழுப்புரத்திலே கல்வி, எந்த அளவுக்கு விழுப்புரத்திலே சுகாதாரம், எந்த அளவுக்கு விழுப்புரத்துல அரசனுடைய சேவைகள் நன்றாக இருக்கிறது என்ற மனித வளர்ச்சி குறியீடு எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இப்பொழுதுக்கு மோசமாக இருக்கக்கூடிய ஊர் அரியலூர் 0.282. அதற்கு மேலே இரண்டாவது மோசமாக இருக்கக்கூடிய ஊர் பெரம்பலூர் 0.447. மூன்றாவது மோசமாக இருக்கக்கூடிய ஊர் தேனி 0.539. இது 0 என்றால் ஒரு வளர்ச்சியும் நடக்கவில்லை என்ற அர்த்தம், 1 என்றால் முழுவதுமாக வளர்ச்சி நடந்திருக்கிறது என்ற அர்த்தம். நான்காவது மோசமான மாவட்டம் தமிழகத்தில் விழுப்புரம் 0.561. 70 ஆண்டு காலம் ஆட்சி, 1967 இருந்து ஆட்சி. திமுக 5 முறை முதலமைச்சராக இருந்து 6வது முறை முதலமைச்சராக இருக்கின்றார்கள். ஆனால் விழுப்புரத்தினுடைய மனித வளர்ச்சி குறியீடு தமிழகத்தினுடைய கடைசியிலிருந்து 4வது மாவட்டமா இருக்குதுங்க ஐயா. இதனால் ஆரம்பத்திலே நான் பேச ஆரம்பித்த போது உங்களிடம் சொன்னேன், தமிழகத்தினுடைய அரசியலை முழுவதுமாக மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. எதுவும் சரியில்லைங்க, யாருக்கு எந்த வேலையும் நடக்கல. மனித வளர்ச்சி குறியீடை பாருங்க, உள்ளூர் நாட்டு உற்பத்தியை பாருங்க, லஞ்சத்தை பாருங்க, ஊழலை பாருங்க, அரசு பள்ளிகளுடைய தன்மையை பாருங்க, அரசு பேருந்தினுடைய தரத்தை பாருங்கள். அனைத்தும் கூட அதல பாலாளத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே. அது உங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரை 2 அமைச்சர்கள் இருந்தும் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சியில் இருக்கின்றார்களே தவிர விழுப்புரம் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஆட்சியில் இல்லை சகோதர சகோதரிகள்.
இன்னைக்கு ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய கூட்டணி கட்சிகள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துங்க ஐயா இன்னைக்கு மத்திய அரசை திட்டுவதை மட்டுமே வாடிக்கையாக வைத்திருக்கின்றார். ஒரு பக்கம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பாத்தீங்கன்னா மதுரையில் ஒரு மாநாடு போடுறாரு, கேட்டா சமத்துவ மாநாடுன்னு போடுறாரு. இன்னொரு பக்கம் இளைஞரணி, திமுக இளைஞரணி சேலத்துல ஒரு மாநாடு போட்டு ரெண்டு பேருமே தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. திருமாவளவன் அவர் ஒரு 10 தீர்மானம், உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு 14 தீர்மானம் நிறைவேற்றாங்க. கேட்டால் நாங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கின்றோம் மத்திய அரசுக்கு எதிராக. ஐயா, இந்த தீர்மானங்கள் எவ்வளவு முட்டாள்தனமா இருக்குதுன்னு நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேங்க ஐயா. எவ்வளவு முட்டாள்தனமாக இந்த கட்சிகள் நம்மளிடம் இன்னும் போலி அரசியலை வைத்து ஓட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு சில தீர்மானத்தை பார்த்தாவே தெரியுங்க ஐயா. நேற்று திருமாவளவன் அவருடைய கட்சி விசிகே கட்சியினுடைய மதுரை தீர்மானத்துல தீர்மானம் 8 போட்டிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எப்பொழுதும் கொண்டு வரக்கூடாது, இதை கைவிட வேண்டும் என்று திருமாவளவன் போட்டிருக்கார். மேடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் உட்கார வச்சுட்டு இந்த தீர்மானம் போட்டிருக்கார். ஆனா மு க ஸ்டாலின் அவருடைய அப்பா கருணாநிதி அவர்கள் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று இந்தியாவிலே முதன் முதலாக சொன்ன தலைவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல 2ஆம் பாகத்துல 273ஆம் பக்கத்தில் எழுதியிருப்பாங்க. ஆண்டுதோறும் மக்கள் மாறி மாறி ஓட்டு போட்டு கட்சி மாறி மாறி ஆட்சி அமைத்தா எப்படி மக்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க முடியும்? தேர்தல் என்பது ஒரே நேரத்தில் நடக்க வேண்டும். அதை உருவாக்க, இந்த சங்கடங்களை தவிர்க்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று நான் கருதுகின்றேன் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதையே சொல்லுது, ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று. அதற்காக மத்திய அரசு ஒரு கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த ரிப்போர்ட் எந்த நேரத்திலும் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தை எழுதிய புத்தகத்தையே படிக்காம அந்த மேடையில் உட்கார்ந்து துண்டுச்சீட்டை பார்த்து படித்துக் கொண்டிருக்கின்றார். இது உதாரணத்திற்கு எவ்வளவு மோசமாக ஒரு தீர்மானம் இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் ஐயா. அடுத்து இதுல வர உச்சபட்ட காமெடினா தீர்மானம் 20, 16வது நிதிக்குழுவில் நிதி பகிர்வை அதிகரிக்க வேண்டும். இன்னைக்குதான் அவங்க டைலாக். மத்திய அரசு நம்முடைய வரியை எல்லாம் பிடுங்கி தின்கின்றார்கள், தமிழகத்திற்கு வரவேண்டிய வரி பகிர்வு என்பது வராம இருக்கு அப்படின்னு. இதை திமுக காரன் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் ஒரு பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐயா. இதை உங்களிடம் பேச வேண்டும் என்பதனுடைய ஆசை. காரணம், விழுப்புரம் மக்களை பொறுத்தவரை அறிவார்ந்தவர்கள், ஒரு விஷயத்தை எளிமையாக புரிந்து கொள்பவர்கள். யாரு பொய் சொல்றாங்க, யாரு உண்மை சொல்லுகின்றார்கள் என்பது முழுவதுமாக உங்களுக்கு தெரியும் ஐயா. காங்கிரஸ் கட்சி 2004 2014 வரை ஆட்சியில் இருந்த பொழுது, 2004 காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பொழுது நிதி பகிர்வு என்பது 30.5% இருந்துச்சு. அதாவது 100 ரூபாய் மத்திய அரசுக்கு நீங்க மறைமுக வரியா கொடுக்குறீங்கன்னா 30.5% தான் மாநிலத்துக்கு வரக்கூடிய நிதி பகிர்வு.
10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஆட்சி முடித்து 2014 வெளியே வரும் பொழுது 30.5% இருந்தது 32% மாத்துறாங்க. வெறும் 1.5% நிதி பகிர்வை 10 ஆண்டுகள்ல காங்கிரஸ் உயர்த்திட்டு போனாங்க. 30.5 இருந்தது 32 விழுக்காடாக மாறியது. நரேந்திர மோடி அவர்கள் வந்தவுடன் 32% இருந்த நிதி பகிர்வு 42% நாம் உயர்த்தி இருக்கின்றோம். அதாவது நீ 10 வருஷத்துல 1.5% நிதி பகிர்வு, 9 ஆண்டுகள்ல 10% நிதி பகிர்வை உயர்த்தி இருக்கின்றோம். இப்ப பாருங்க, இன்னைக்கு இவங்க டிராமா பண்றானுங்க, நிதி பகிர்வை உயர்த்த வேண்டும் என்று. அதற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் மேடையில் அமர வைத்துக் கொண்டு ஒரு தீர்மானம் வர போடுறாங்க.